பெரிய விஷயம் சுவாமி. மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு குட் ஆஃபர் டைம் என்று தான் சொல்லணும். ஏழாம் இடத்தில் பார்வை, அவருடைய குரு பகவானுடைய பார்வை அடுத்தது ஒன்பதாம் இடத்துல விழுது. பூர்வ புண்ணியம் வலுக்குது சுவாமி. இதுவரை இல்லாது இருந்து வந்த குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுவார்கள். இதுவரை இல்லாமல் பதினோராம் இடத்துலையும் ஆண்டவருடைய பார்வை இல்லாமல் இதுவரை தொழில் இருந்து வந்த மந்தமான நிலை, பார்ட்னர்ஷிப்காரெலாம் ஏமாற்றிட்டு போனாங்க, லாபத்தில் எதுவும் கிடைக்கல, எல்லாம் பில்டிங்லாம் கட்டிட்டு அப்படியே நிற்குது சாமி, அதெல்லாம் எதுவுமே நம்ம கைகூடு வரல. இனிமேல் வெற்றி உபஜயஸ்தானம் தான், எங்கு சென்றாலும் வெற்றி வெற்றி வெற்றி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சுவாமி. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் தமிழ் புத்தாண்டு பலாபலங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்கள் ராசிக்கு இந்த குரோதி வருட பலாபலங்கள் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த ஆண்டு குரோதி வருடம் பிறக்கின்றதென்றால் அது உங்களுக்கு முழு முதிர்ச்சி என்று தான் சொல்லலாம். எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே வருகிறோம் என்றால் அது முதல் அமைப்பே உங்களுக்கு தாமா சாமி சேருது. ஏன்னா ஜென்ம ராகு கடந்து கொண்டிருக்கிறார் உங்கள் பார்வை. பகவானுடைய பார்வை அந்த இடத்துல பகவான் வந்து விருத்தி அடைய தான் செய்வார். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பகவானுடைய நட்சத்திரத்தை கடந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் கடந்து வரக்கூடிய காலங்கள் தான். இந்த காலம் முழுவதும், இந்த ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்களிடத்தில் தான் இருக்க போகிறார். மகாலட்சுமி என்பதை விட உடல் அமைப்பில் ஏற்பட்டு வந்த மந்தமான நிலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சித்திரை மாதம் பிறந்த பிறகு இந்த குரோதி வருடம் சோபக்கிருது வருடத்தில் அமைந்திருந்த எல்லா பிரச்சனையும் நீக்கி இந்த குரோதி வருடத்தில் பெரிய முன்னேற்றத்தை காணுவது இந்த மீனராசிக்காரர் தாங்க ஃபஸ்ட்டு. சும்மா சொல்லக்கூடாது. வருகின்ற காலங்கள் அனைத்திலும் பெரிய வெற்றி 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 தான். எதை எடுத்தாலும் பெரிய வெற்றி, முன்னேற்றம் காணலாம். என்னங்க எல்லாம் தொட்டதெல்லாம் பெரிய வெற்றியாகுது. காவல்துறையாகட்டும், அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்காகட்டும், பெரிய விஷயங்களாகட்டும், எல்லாத்தையும் சாதாரணமாக சேஸ் பண்ணி போயினே இருக்க போகிறாங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்தில், அது இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் சென்று அவருடைய பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேது இருக்கக்கூடிய இடத்துக்கு ஐந்தாம் பார்வையாக பார்க்கப்படுகிறது. இதுவரை தொழில் இருந்து வந்த மந்தமான நிலை, பார்ட்னர்ஷிப்காரெலாம் ஏமாற்றிட்டு போனாங்க, லாபத்தில் எதுவும் கிடைக்கல, எல்லாம் பில்டிங்லாம் கட்டிட்டு அப்படியே நிற்குது சாமி, அதெல்லாம் எதுவுமே நம்ம கைகூடு வரல. இனிமேல் வெற்றி உபஜயஸ்தானம் தான், எங்கு சென்றாலும் வெற்றி வெற்றி வெற்றி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சுவாமி. மீனராசிக்கு இது ஒரு குட் ஆஃபர் டைம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை. கல்வியில் சற்று கவனங்கள் தேவை சாமி, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. பெற்றோர் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்குள் மட்டும்தான் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, அது கூட இனிமேல் நீங்கிவிடும்.
இந்த மாதம் கழிஞ்ச உடனே, சித்திரை மாதம் கழிந்த உடனே அடுத்த மாதம் அவங்க ரெண்டு பேருமே அந்யோன்யமாக மாறிடுவாங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் மறைய போகுது. பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் தீர்க்கப் போகுது. பிள்ளைகள் வழியில் வந்தது பாருங்கள் பிரச்சனைகள்லாம், அதெல்லாம் தீர்த்து அவங்க செலவீனங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். அவங்களுக்கு ஒரு குட் டைம் ஐயா. எல்லாருக்கும் அந்த திருமண ஏற்பாடுகள், திருமண செலவுகள், திடீர் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பகவான் ராகு பகவானே ஏற்படுத்தி தருவார். கேது பகவானும் ஏற்படுத்தி தருவார். விநாயகப் பெருமான் வேற யாரும் இல்லை, கேது பகவான் தான். நாணக்காரகன் என்று சொல்லக்கூடிய இடத்துல குலதாய்வு குலதெய்வ அருள் கிடைக்காதவர்கள் அனைவருக்கும் இப்பொழுது கிட்டக்கூடிய பாக்கியம் பெரிய விஷயம் சுவாமி. மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு குட் ஆஃபர் டைம் என்று தான் சொல்லணும். ஏழாம் இடத்தில் பார்வை, அவருடைய குரு பகவானுடைய பார்வை அடுத்தது ஒன்பதாம் இடத்துல விழுது. பூர்வ புண்ணியம் வலுக்குது சுவாமி. இதுவரை இல்லாது இருந்து வந்த குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுவார்கள். இதுவரை இல்லாமல் பதினோராம் இடத்துலையும் ஆண்டவருடைய பார்வை இல்லாமல் இது வரைக்கும் கிடைக்கல சாமி. அந்த பதினோராம் இடம் அந்த லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பே நம்மளுக்கு இல்லாமல் இருந்தது மீனராசிக்காரங்க. இனிமேல் லாபங்கள் சேரப்போகுது சாமி. எல்லாத்துலேயும் லாபம்தான். அதனால தான் குழந்தை பேரும் லாபம்தான். நம்மளுக்கு அடிஷ்னலாக ஒருத்தர் வந்தால் கூட அதுவும் லாபம்தான். நம்ம வீட்டில் ஒருத்தர் சேர்ந்தாலும் அதுவே லாபம். இனிமேல் வெற்றி என்பது உறுதி சாமி. பயப்படணும் அவசியம் இல்லை. கல்வியில் மட்டும் சற்று கவனம் தேவை. அது கூட இனிமேல் வருகின்ற காலங்கள் படிப்படியாக மாறும். குழந்தைகள், மீனராசிக்கார குழந்தைகள் அனைவருக்குமே சற்று ஆரம்ப நிலை கல்வி சற்று மந்தமாக தான் இருக்கும். சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்தில், ராகு பகவானோட உடல் தொந்தரவுகள் அப்பப்போ வந்து வந்து போகும் சாமி. என்னவோ தெரியல, இந்த குரோதி வருடமும் சோபக்கிருது வருடமும் குழந்தைங்களை சும்மா படுத்திக்கினே இருக்குது. பிள்ளைகளாகட்டும் ரொம்ப பிரச்சனைகளை தந்து கொண்டு தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா இறைவன் அவர் எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டார். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த கெடுதலான விஷயங்களும் இனிமேல் நடக்காது. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இந்த பகவான் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை நல்லா எடுத்து செல்லும். இதுவரை இல்லாத கம்யூனிகேஷன், நல்ல ஒரு வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இளைய சகோதரனிடத்தில் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் மறையக்கூடிய காலம், அவங்களே படிஞ்சு போகக்கூடிய காலம். இளைய சகோதரிலாம் வந்து மட்டமாயிடுவாங்க. யாரும் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க இனிமேல் உங்களை. இது திடீர் என்று அதிர்ஷ்டம் என்று சொல்கிற மாதிரி திடீர் திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் நம்மளுக்கு வரப்போகுது சுவாமி. மீனராசிக்காரங்க எந்த காரணம் கொண்டு வெளியே சொல்ல மாட்டாங்க எது நடந்தாலும். ஏன்னா அவங்களுடைய இரும்பு இஞ்சம், அந்த அயன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. வருகின்ற காலங்களில் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது ஐயா. மீனராசிக்காரங்க இனிமேல் தொட்டதெல்லாம் வெற்றிங்க, விடுங்க.
இனிமேல் வருகின்ற காலங்கள் இந்த ஒரு மாதம் கழித்து சித்திரை மாதம் இன்னொரு மாதம் போன பிறகு தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போகிறார் இறைவன் நம்மளுக்கு. பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செய்கிறவங்களாகட்டும், ரியல் எஸ்டேட் செஞ்சுருந்தாங்க பாருங்க, என்னங்க எல்லாமே கட்டிட்டு அப்படியே நிற்குது, அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இனிமேல் சேல்ஸ் ஆகிடும். நல்ல ஒரு முன்னேற்ற பாதை, திருப்பி வேலையாட்கள்லாம் திரும்ப வந்து சேரக்கூடிய காலம், வேலை அமைப்புகள் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இழுத்து போட்டு சொட்டர் போட்டு மூட்டிங்க பாருங்க, அட வேலையை வேணாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவையெல்லாம் மாறி பெரிய முன்னேற்ற பாதைக்கு அடுத்து செல்லப்படுறாருங்க. விடுங்க மீனராசிக்கார தெம்பா நடங்க. கல்வியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவையெல்லாம் மாறிட விடுங்க விடுங்க. முக்கியமாக மனைவியான் மூலியமாக சொத்துக்கள் சேரக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகிறது. மனைவிகள் மூலமாக நம்மளுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய, நம்ம துணைவியார் மூலியமாக அவங்க உழைப்போ அல்லது அவங்க வேலை செய்து அவங்களால் லாபங்கள் தீட்டக்கூடிய காலமோ அவர் வீட்டு சொத்துக்கள் அமைப்பிலிருந்து நம்மளுக்கு வரக்கூடிய பாகமாகவும் நம்மளுக்கு அமையப் போகிறது. இதெல்லாம் ஒரு பெரிய அமைப்புங்க. நம்மளுக்கு எப்போனா ஒரு டைம் தான் கிடைக்கும் இந்த அமைப்புலாம். நல்ல அமைப்புகள் நம் தேடி வீட்டை தேடி வருது சாமி. இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. விரயத்தில் சனி பகவான் இருக்க பெற்றாலும் நன்மையே செய்வார். உங்களுக்கு கெடுதலாக நம் கிரகம் அல்லவர். நட்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருக்கார் அவர். இதுவரை வீடு கட்டாத இருந்த மீனராசிகார் அனைவரும் வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பா தருவார், அவர் பண்ணிடுவார். கடன் வாங்கியாவது நீங்கள் வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு கூட தெரியாமல் மூச்சிட்ருப்போம். இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் பெரிய வெற்றேற்றம். மீனராசிக்காரங்க தொட்டதெல்லாம் வெற்றிங்க, விடுங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கையெழுத்து போடுற உத்தியோகம் இதெல்லாம் வச்சுக்காதீங்க. மீனராசிக்காரர் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. யாருக்கும் சொல் பேச்சு கேட்டு கைவாண்டு நாம் எழுதி கொடுக்குற மாதிரி எதையும் கொடுத்துட்டு மாட்டின்னு முழிக்காதீங்க. ஆனால் மீத்த மற்ற வகையான செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு சார். பெரிய விஷயங்கள் எல்லாமே இனிமேல் மாறப்போகுதுங்க. நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே நடக்கப் போகிறது. ஃப்ளக்ஸ் மைண்ட் அப்படின்ற பார்த்தீங்களா? சரி, இறை பற்று நம்ம தலை தோங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். இறைவன் நாமத்தை சொல்லக்கூடிய காலம் வரும். ஏழைகளுக்கு உதவிக்கூடிய நாளங்கள்லாம் நம்மளுக்கு வருது சாமி. எண்ணத்தை உருவாக்கிடுவார். அவர் வந்தாவே கண்டிப்பாக அந்த எண்ணத்தை உருவாக்குவார். இல்லாதவருக்கு நாம் முடிந்த வரைக்கும் கல்விக்கு நம்மளை முன்னேற்ற பாதைக்கு, அதாவது குழந்தைகள் படிக்கின்ற கல்விக்கெல்லாம் நாம் உதவி செய்தாலே சனி பகவான் நம்மளை தொந்தரவு செய்ய மாட்டார். ஐயா, நீங்கள் கோயில் கோயிலாக போகிறத விட ஏழைகள் இல்லாதவருக்கு நாம் அந்த செலவீனங்கள் செய்வது, இல்லாதவர் ஏழை பகவானுங்களுக்கு நம்ம கொடுங்க. அவங்க குடும்பத்துக்கும் அந்த கல்விக்கும் நீங்கள் ஈடு செய்து வாருங்கள். நோயோடு இருக்கிறவங்களை பாருங்க, அந்த நோய்களை தீர்த்து வாருங்கள். அவங்களுக்கு மருந்தினை வாங்கி கொடுத்து பாருங்கள். பகவான் உங்களை எந்த காரணத்தை கொண்டும் தொந்தரவு பண்ண மாட்டார். உங்களுக்கு நோயில்லாத வாழ்வை வாழ வைப்பார். இல்லாதவர் ஒரு வேளை உணவு வாங்கி கொடுங்க சாமி. எத்தனை முறை விழுந்து கும்பிட்டாலும் இறைவன் நாமத்தை சொன்னாலும் சரி, இந்த மாதிரி செய்தால் உங்கள் நவ கிரகங்கள் உங்களுக்காக வேலை செய்யுமா.
அதுதான் தர்மம், நியாயம், நீதி என்று சொல்லக்கூடியது. அவை எல்லாமே பெருமான் என்று சொல்லக்கூடிய சூரிய நாராயணனே சேரும். நவ கிரகங்கள் உங்களுக்கு பணிந்து வேலை செய்யும் என்றால் இந்த மீனராசிக்காரங்க நன்மை செய்யக்கூடிய காலம். ஏன்னா விரயச்சனி ஜென்ம சனிலாம் வருது அவங்க கடக்கின்ற காலம். இந்த நேரத்திலே அறம் சார்ந்த விஷயத்தை செய்ய செய்ய பகவான் அவங்களை எந்த காரணத்தை கொண்டும் தொந்தரவு பண்ண மாட்டார். நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு எல்லா விதமான செட்டில்மெண்ட்டும் பண்ணிட்டு தான் போவார். பெரிய பெரிய கடினமான விஷயங்கள் கூட சின்னதாக மாறி உங்களுக்கு சின்ன துன்பங்களோட சின்ன துன்பத்தோடு கொடுத்துட்டு கம்முன்னு தூரம் வந்துடுவார். பெரிய அளவெல்லாம் கொடுக்க மாட்டார், விடுங்க. பெரிய பெரிய ப்ரெஷர்லாம் இனிமேல் கிடையாது. தூக்கி போடுங்க. நல்லதே நடக்கப் போகிறது, நன்மையும் நடக்கும், நல்லதும் நடக்கும், நன்மையும் நடக்கும் சாமி. ஐயா, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் மறைஞ்சிரும். திடீர் திருமண ஏற்பாடு கண்டிப்பாக மீனராசிக்காரங்க திடீர் திருமண ஏற்பாடு இந்த ஆண்டு குரோதி வருடம் முடிகிறதுக்குள்ளே திருமணம் கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிருக்கணும். அந்த ராகு கேது தோஷங்கள் அனைத்தும் விலகி, செவ்வாய் தோஷமாகட்டும் எந்த தோஷமாகட்டும் இந்த முறை விலகி நல்லதே நடக்க போகுது சாமி. பெரிய புண்ணியம் கிடைக்க போகுது நம்மளுக்கு. மூதாதையர் செய்திருந்த புண்ணியங்கள் அனைத்தும் வந்து சேரப்போகுது. இறை தூக்கம், இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் இருந்தாங்க ஒரு மீனராசிக்காரங்க, அதெல்லாம் நல்லா தூங்க போகிறாங்க. ஜாலியாக ஊர் சுற்றக்கூடிய காலங்கள் இது வந்து ஒரு காலம். அந்த ஃப்ரீனஸ் யாருக்குமே வராது சாமி. நாளைக்கு பார்த்துக்கலாம், எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் விடு, நாளைக்கு அதை நாளைக்கு ஆகட்டும் அப்படின்னு தூக்கி போட்டு போகிற மைண்டை செட்டிங் அதான், பார்த்துக்கலாம் விடுங்க. அந்த எண்ணத்தை தான் முதல்ல கொடுக்கும். இனிமேல் வருகின்ற காலங்கள் இந்த சோபக்கிருது கொடுத்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் இந்த குரோதி வருடம் கொடுக்காத மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி அனைத்தும் இந்த குரோதி வருடம் நன்மையை தரும். நன்றி, வணக்கம்.